பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kumbakonam Palakkarai விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு இன்று சிறப்பு அலங்காரம். 10,000 தாமரை மலர்களால். கும்பகோணம் மாநகரில் நவராத்திரி விழா தொடங்கியுள்ளது. பிரசித்தி பெற்ற குழு காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. கும்பகோணத்தில் நவராத்திரி விழா தொடங்கிய நிலையில் பல்வேறு கோவில்களில் குழு காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மகாமக குளம் அருகே உள்ள அபிமுகேஸ்வரர் கோவிலில் பழமையான சிலைகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. காளிங்க நர்த்தனம், குழலூதும் கண்ணனுடைய சிலைகள் இவையெல்லாம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு வடிவமைக்கப்பட்டது. அதேபோல் பழங்கால நீதிமன்றங்கள், நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கக்கூடிய காட்சிகளும் இதில் இடம்பெற்றுள்ளது. இது போன்ற பல்வேறு வகையான சிலைகளை இங்கு நாம் காண முடியும். தினமும் மாலையில் 5 மணி முதல் இரவு 9 மணி வரை இந்த குழு காட்சிகள் நம் பார்வைக்கு உள்ளது. தினமும் ஏராளமான பொதுமக்களும் பக்தர்களும் வந்து 100 ஆண்டுகளை கடந்து பாதுகாக்கப்பட்ட இந்த சிலைகளை பார்த்து மகிழ்ந்து செல்கின்றனர். கொலு காட்சியில் வித்தியாசமாக இந்த சிலைகள் வைத்திருப்பது அனைவரது கவனத்தையும் பெற்றுள்ளது. இது கும்பகோணம் மகாமக குளம் கீழ்கரையில் உள்ள அபிமுகேஸ்வரர் திருக்கோவில் உள்ளே தெற்குப்புற மண்டபத்தில் இவை குழு காட்சிகள் நாம் பார்க்கலாம். தினமும் வித்தியாசமான சிலைகள் அமைந்துள்ளது.